ஆஃபீஸ் அவுட்டிங் பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா எம்ஜிஎம் ட்ரிப்பு தான் போகிறோம். ட்ரிப்பு கிடையாது, எம்ஜிஎம்க்கு போகிறோம். Finally reach destination. So M G M receive ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியது இருந்தது, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலி எல்லோரும் வந்துட்டோம். அதனால் உள்ள ரைடுக்கு போயிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ரைடில் எடுத்த வீடியோஸ் தான் இது.
இன்ஃபுளுன்சர் இங்க எடுங்க பின்னாடி. ஏய், நான் தெரியல. பேசுடி.
ஃபஸ்ட்டு ரைடே இதுதான். அந்த வாட்டர் ஸ்ப்ளாஷ் இருக்குல்ல, அந்த ரைடு தான் நாங்கள் போனோம் ஃபஸ்ட்டு ரைடே. ஸோ சரியாக இருந்துச்சு, அது நல்லா இருந்தது.
வீடியோ பார், வீடியோ பார்.
ரைடு போயிட்டு நல்லா நனைஞ்சிட்டோம். இந்த எம்ஜிஎம் விஜிபி கிஷ்கிந்தா பொறுத்த வரைக்கும் நடந்து நடந்து ரைடை தேடி மாற்றி மாற்றி போகிறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஎம் கூட ஓகே தான். அந்த கிஷ்கிந்தா அதான் நினைக்கிறேன். போயிட்டு வந்து திரும்பின இடத்துல வந்து நின்றுட்டுருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் எனக்கு கிஷ்கிந்தாவில் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். செகண்ட் ரைடு இது நல்லா தான் இருந்துச்சு. வாட்டர் ஸ்ப்ளாஷும் இது இதெல்லாம் ஒரு மாதிரி வைபாக நல்லா தான் இருந்துச்சு. இந்த ரைடில் தான் வெளில போகிறாங்க, உள்ளே போகிறாங்க, எல்லோரும் உள்ளே அங்கே நிற்கிறவங்களாம் கத்துறாங்க, ஏம்மா உள்ளே போய் அந்த லாக்கை போடுங்கம்மான்ற மாதிரி. ஆனால் இது நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ரைடு இந்த எம்ஜிஎம்லாம் போகிற பிளான்லேயே நான் இல்லை. பட் என்னோடய கொலீக்ஸ் வந்து தயவு செஞ்சு வா, அப்போ தான் நீ என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி போவோம் அப்படின்ட்டு போகும்போது தான் சரி மிஸ் பண்ணியிருந்துருக்கக்கூடாது, நல்ல வேளை வந்துட்டோன்ற மாதிரி இருந்துச்சு. ஐயோ இந்த ரைடை பற்றி சொல்லியே ஆகணும் ரேஞ்சர் பா பயங்கரமாக இருந்தது. அப்படியே தலைக்கீழ போட்டு கவுத்து ஐயையோ எல்லாம் அங்கே கத்த ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தி வந்து இறங்கி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அந்த அளவுக்கு இருந்தது இது. அப்படி ஒரு ரைடுக்கு அப்புறம் இந்த ரைடு ஒரு மாதிரி ஸ்மூத்தாக நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூலில் போயிட்டாச்சு. வாட்டர் கேம் தான். இதெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. இது நல்லா பாருங்களேன், வீடியோவில் என் ஃப்ரெண்டு போட்டு தவிக்கிறான். நான் இறங்கலை. ஏன் இறங்கலைன்னா அதுக்கு ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது, தயவு செஞ்சு கேட்காதீங்க என்னன்ட்டு. அதுதான் அதனால தான் இறங்கலை. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது. போட்டு இது இது இவங்கெல்லாம் போட்டு மாற்றி மாற்றி கீழே தள்ளுறதை பார்த்து நல்ல வேளை நம்ம இறங்கலையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இது கிட்ஸோட இது.
இந்த எம்ஜிஎம்மில் அந்த ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும் டான்ஸ் ஆடுறதுக்குன்னு. எப்பயுமே அங்கே ஒரு ரெண்டு பேர் நின்று ஆடுவாங்க. அவங்கள பார்த்து பின்னாடி ஆடுற மாதிரி இருக்கும். நாங்கள் அவங்கள பார்த்து நான் நான் வந்து அந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கிற கேர்ள், ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்குல்ல, அதுதான் நான். நடுவில் கொஞ்சம் தெரியுறேன் பாருங்கள். அப்புறம் என் ஃப்ரெண்டு பக்கத்தில் பிங்க் கலரு. டான்ஸ்லாம் ஆடிட்டு வெளில வந்துட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கைஸ். நைட் டைமில் எம்ஜிஎம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி லைட்லாம் போட்டு அந்த லைட்டில் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து, இதுதான் நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். ஒரு நல்ல ஒரு entertainment spot. Thank you so much for வாட்சிங். பாய்.